Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நம்ம ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். நமது தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க நண்பர்களே. நிறைய பேர் வந்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதே இல்லை. தயவுசெய்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா எல்லாருமே ஒரு செக் பண்ணிக்கங்க நண்பர்களே. அதன் மூலமாக தினசரி சுட சுட உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக தகவல் வந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 28ஆம் தேதி ஜூலை மாதம் 2023ஆம் வருடங்க, வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் ஆடி மாதம் 12ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் 5 குடையவன் 9ஆம் இடத்துல இருக்கிறது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. மேலும் 9 குடையவன் குரு பார்வையை பெறுகிறார். இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு நாள் முழுக்க நீங்கள் எடுத்த காரியங்களில் வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுதுங்க. ரொம்ப ஹாப்பியா இருப்பீங்க. இன்னைக்கு தியானம் செய்ய துவங்கலாம் நண்பர்களே. தியானம் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில நிறைய மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் வந்து சேரும். பணத்தோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்றத, பணத்தோட முக்கியத்துவத்தை இன்றைய தினம் நீங்கள் புரிந்து நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால சேவிங்ஸ் நீங்க செய்ய ஆரம்பிக்கலாம். அதுல உங்களுக்கு ஆர்வம் இன்னைக்கு இருந்தது அப்படின்னா உங்களுடைய ஆர்வம் காரணமாக பண வரவுகள் எதிர்காலத்திற்கான சேவிங்ஸ் தொகை உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி கொள்ள முடியும். இன்றைய தினத்தின் மூலமாக உங்க எதிர்காலத்துல நீங்க கண்டிப்பாக நிறைய பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கு அந்த சேமிப்பு பணம் உதவிகரமாக அமையும். எனவே இன்றைய தினம் முதல் அதை நீங்கள் கண்டிப்பாக யோசித்து செயல்படுத்தி உங்கள் சேவிங்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கான நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளுங்கள். இன்றைய தினம் ஏதாவது புனித தலங்கள் சுற்றுலாக்கு போறதுக்கு உங்களுக்கு உகந்த நாளுங்க. ஏதாவது புண்ணிய காரியங்களுக்கான தலங்களுக்கு நீங்க இன்னைக்கு போகலாம். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் உண்டுங்க. மாணவர்களுக்கு கல்வியில் அதிகமான முன்னேற்றங்கள் காத்திருக்கு. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக நல்ல வகையில் முன்னேறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாமே நீங்கி உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படக்கூடிய நல்ல சூழ்நிலை இன்றைய தினம் அமைதி நண்பர்களே. பண வரவுகள் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்கும். பண வரவுகள் அதிகரிக்கிறதுனால உங்க பொருளாதாரமும் உயரும் நண்பர்களே. பொருளாதாரம் உயரக்கூடிய இந்த தருணத்தை நீங்க பயன்படுத்தி சேவிங்ஸ்ல கொஞ்சம் ஆர்வம் செலுத்தணும். ஆடம்பரமான பொருட்களை வாங்குறதை தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. ஆடம்பரமான செலவுகளை படிப்படியாக நீங்கள் தவிர்த்த முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அதிகமான நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குங்க. யார்கிட்டையும் சரி, பெரியவர்கள், வயதில் மூத்தவர்கள் மற்றும் சான்றோர்களிடம் நீங்கள் கொஞ்சம் பணிவாக நடந்துக்க வேண்டியது அவசியம். இன்றைய தினம் பணிவு கட்டாய தேவை நண்பர்களே. உங்களுக்கு தடைப்பட்ட பெண்டிங்கான ஒர்க்கை எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்க திரும்ப செய்து முடித்தால் கண்டிப்பாக வெற்றிகரமாக முடிக்க முடியும். எனவே தடைப்பட்ட பணிகளை மீண்டும் கையில் எடுங்கள். உங்களுக்கு வெற்றிகரமான நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரது உங்களுக்கு மன நிம்மதியை தரும். வாழ்க்கை துணை கூட சிறுதூர பயணங்கள் மேற்கொள்வதும் உங்களுக்கு நல்ல நன்மைகளை தருங்க. எனவே சின்ன சின்ன பயணங்களை நீங்கள் சின்ன சின்ன சுற்றுலாக்களை உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளலாம். அனைத்து வயதினருக்கும் அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் சொல்லலாம். வியாபாரிகளுக்கு இன்னைக்கு வியாபாரத்துல நல்ல வளர்ச்சிகள் அபரிமிதமாக கிடைக்கும். அதன் மூலமாக ஆனந்தம் பெருகும். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் புதுவிதமான ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனைகள் உங்க மனசுல இன்னைக்கு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. நீங்க எதிர்பார்த்திலிருந்து இடத்துல இருந்து உங்களுக்கு பண வரவுகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால பண வரவுகளுக்கு இன்னைக்கு குறைவு இருக்காதுங்க. நல்ல லாபகரமான ஒரு நாளுங்க. பணம் இன்னைக்கு உங்களுக்கு வெவ்வேறு வகையில கைக்கு வரும். இந்த தினம் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுதுங்க. இந்த தினம் பதவி உயர்வுகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பாராத தன லாபங்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. தன உதவிகள் கிடைக்கும். இந்த தினம் பணிவா நடந்துக்கங்க. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கங்க. மிகச்சிறந்த ஒரு நாளாக உங்களுக்கு அமைதி நண்பர்களே. எந்த ஒரு விஷயத்திலும் அவசரப்படாமல் நிதானித்து செயல்படுங்க. சேவிங்ஸை கட்டாயமாக மேற்கொள்ளுங்கள். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனம் கூர்ந்த காதலருடனான காதல் உறவு மேம்பட சின்ன சின்ன பிக்னிக் அரேஞ்ச் பண்றது நல்லது. உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய இடங்களுக்கு நீங்க சின்ன சுற்றுலா ஏற்பாடு செய்து உங்களது அன்புக்குரியவருடன் நீங்கள் போயிட்டு வரலாம். அதன் மூலமாக உங்களுடைய பழைய மெமரிஸ், பழைய மதிப்புமிக்க நினைவுகளை மீண்டும் கொண்டு வர முடியும் நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலக பணிகளை நீங்கள் உற்சாகமாக இருக்க நீங்கள் நல்ல சிந்தனை ஓட்டங்களை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். சோம்பல் கூடாதுங்க. இந்த தினம் உங்களுடைய எதிர்காலம் அதன் மூலமாக மிகச்சிறப்பாக வளமாக நீங்கள் புதிய கான்டாக்டை உருவாக்கி கொள்ள முடியும் நண்பர்களே. உங்களுக்கு சிந்தனை வளம் பெருகும் நாளுங்க. புதிய கான்டாக்டை உருவாக்குவதன் மூலமாக உங்களுக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. தொழில் மேம்பாட்டிற்காக நீங்கள் கண்டிப்பாக புதிய நண்பர்கள், உறவினர்கள் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதன் உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை பெற்றுத்தரும் நண்பர்களே. தொழிலில் உங்களுக்கு சிறப்பான நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கு புதிய கான்டாக்ட் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான ஓய்வு நேரம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஓய்வு நேரத்தில் இன்னைக்கு ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகள் நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். சில திட்டங்கள் தோல்வியடைந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் இன்றைய தினம் முயற்சித்து பாருங்கள். இந்த தினம் மிகச்சிறப்பான ஒரு நாளாக அமையுதுங்க. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணையுடன் அன்பான நல்ல உறவுகள் மேம்படுங்க. ரொமான்ஸ் உணர்வுகள் அதிகரிக்கும். இந்த தினம் உங்களது மனு கறந்த வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு பித்து பிடிக்கக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம். காதல் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும் நண்பர்களே. உச்சத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு இன்னைக்கு உங்களது திருமண வாழ்க்கையிலும் சரி, காதல் வாழ்க்கையிலும் சரி மிக மிக அதிகமாகவே இருக்கும். எனவே மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் பெருகும். இன்றைய தினம் பணிவாக நடந்துக்குங்க. வார்த்தைகளை மட்டும் கவனம் வேணும் நண்பர்களே. முக்கியமான கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணும்போது கவனமாக படிச்சு பார்த்து சைன் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். சின்ன சின்ன வண்டி வாகன பழுதுகள் ஏற்படலாம். அலுவலக பணிகளில் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும் நண்பர்களே. எந்த ஒரு டாக்குமெண்ட்ல கையெழுத்து போடுறீங்கனாலும் அதை படிச்சு பார்த்துட்டு போடுங்க. இன்னைக்கு மிகச்சிறந்த ஒரு நாளுங்க. எல்லா வயதினருக்குமே மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக பெருகும். எடுத்த காரியங்கள் பெரும்பாலான வெற்றிகளை பெறும். எனவே நிறைய காரியங்களை முயற்சித்து பாருங்கள். பண வரவுகள் பெருகும். பொருளாதாரம் உயரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைட் எல்லோ கலர் இன்றைக்கி நீங்கள் பயன்படுத்தலாம் நண்பர்களே. உங்களுக்கு அது அதிர்ஷ்ட நிறமாக அமையும். லைட் எல்லோ கலர் பயன்படுத்துங்கள். மேலும் நம்பர் 3 மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் பெண்டிங்கான வேலைகளை முடிக்க உகந்த நாள்ங்க. தடைப்பட்ட பணிகளை நீங்கள் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சில புண்ணிய ஸ்தலங்களுக்கு புனித யாத்திரை மேற்கொள்ள உகந்த நாள் இன்றைய தினம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. சின்ன சின்ன பயணங்களை மேற்கொள்வது நன்மை இதில் தரும். அதிகமான காரிய வெற்றிகள் உண்டு. தடைகள் பட்ட காரியத்தை நீங்கள் இன்றைய தினம் முயற்சித்து பாருங்கள். தடைகள் விலகும் நாளுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு தேவையான உதவிகள் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு கிடைக்கும். சின்ன பயணங்கள் மூலமாக உங்கள் வாழ்க்கை துணையுடன் சிறு தூர பயணங்களை மேற்கொள்வதன் மூலமாக அதிகமான சந்தோஷம் உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. தேவையான பண உதவிகள் தக்க தருணத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உதவிகள் நிறைந்த நாள். ரேவதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு ஆடம்பரமான செலவுகளை நீங்கள் படிப்படியாக குறைக்க முடியும். அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டால் இன்னைக்கு சிறப்பான ஒரு நாள் அமையும். திடீர்னு சில புதிய முடிவுகள் எடுக்கக்கூடிய நல்ல சூழ்நிலையில் நீங்க இருப்பீங்க. அது இன்னைக்கு உங்களுக்கு நல்ல வகையில் கை கொடுக்கும். புதிய முடிவுகள் எடுக்கலாம். பணிவா நடந்துக்கணும், அது ரொம்ப அவசியம். கனிவோட பணிவோட நடந்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு அற்புதமான ஒரு நாளுங்க, மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் செலவுகள் குறையக்கூடிய ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.